தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பட்டுக்கோட்டை, அண்ணாநகர், லட்சுமி நகர், பாரதி நகர், RV நகர், சிவக்கொல்லை, லட்சத்தோப்பு உள்ளிட்ட நகர பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும், பண்ணவயல், கோட்டாக்குடி, பள்ளத்துறை சேர்ந்த கிராமவாசிகளும் ஒன்று திரண்டனர். இந்த பகுதி மக்கள் நீண்ட காலமாக ரயில்வே லைனை கடந்து செல்ல சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும், LC94 சுரங்கப்பாதையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரி 5 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். ரயில்வே துறை சுரங்கப்பாதை அமைப்பதற்கு ரூபாய் 2 கோடியே 38 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்தும் மாநில அரசு இடத்தை கையகப்படுத்தி தராததால் இன்னும் பணி தொடங்க முடியாமல் உள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையும் அந்த பகுதியில் உடனடியாக பாதுகாப்பான சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என்று உத்தரவும் பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக இந்த பகுதி மக்கள் வருவாய் கோட்டாட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து கோட்டாட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக புறப்பட முற்பட்டனர். காவல்துறை அனுமதி வழங்கப்படாததால் அனைவரும் பேருந்து நிலையத்திலிருந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வாகனத்தில் சென்று அண்ணாநகர் நகர்மன்ற உறுப்பினர் பிரபாகனி உதயகுமார், சிவக்கொல்லை நகர்மன்ற உறுப்பினர் SR Jawahar Babu, Latchathoppu நகர்மன்ற உறுப்பினர் சுரேஷ், RV நகர் நகர்மன்ற உறுப்பினர் கலையரசி, தமிழ் மாநில காங்கிரஸ் நகர தலைவர் AK Kumar, Bharatiya Janata கட்சியின் மாநில மகளிரணி துணைத் தலைவி குயிலி, அஇஅதிமுக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் SK Udhayakumar உள்ளிட்ட சர்வகட்சி பிரமுகர்கள் வருவாய் கோட்டாட்சியரை சந்தித்து LC94 சுரங்கப்பாதை பணியை விரைவில் தொடங்க இடத்தை கையகப்படுத்தி ரயில்வே துறையிடம் விரைவில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வருவாய் கோட்டாட்சியரை சந்தித்து மனு கொடுத்தனர். முன்னதாக ரயில்வே சுரங்கப்பாதை அண்ணாநகர் LC94 பகுதியில் அமைத்து தர வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். அவர்கள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
வேண்டும், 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 வேண்டும்,
வேண்டும் வேண்டும் அண்ணா நகர் மக்களுக்கு
சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும்,
வேண்டும் வேண்டும் அண்ணா நகர் மக்களுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும், சுரங்கப்பாதை வேண்டும்.
பட்டுக்கோட்டை அண்ணாநகர் LC94 சுரங்கப்பாதை வேண்டுமென சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் அங்கு ஒன்று கூடியதால் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் பரபரப்பாக காணப்பட்டது. பின்னர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தின் எதிரிலே காத்திருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களை சந்தித்த வருவாய் கோட்டாட்சியர் அண்ணாநகர் LC94 சுரங்கப்பாதை அமைக்க இடத்தை கையகப்படுத்தி ரயில்வே துறையிடம் ஒப்படைத்து விரைவில் அந்த பகுதியில் பாதுகாப்பான சுரங்கப்பாதை அமைக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் அடிப்படையில் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களை அந்தந்த பகுதியின் நகர்மன்ற உறுப்பினர்களும் சர்வ கட்சி பிரதிநிதிகளும் சமாதானப்படுத்தி தங்கள் பகுதிகளுக்கு அழைத்து சென்றனர். ரயில்வே துறை நிதியை ஒதுக்கிய பின்னரும் 5 ஆண்டு காலமாக இடத்தை கையகப்படுத்தி தராமல் தமிழக அரசு தொடர்ந்து காலதாமதம் செய்து வருகிறது. இனியாவது காலதாமதம் செய்யாமல் இடத்தை கையகப்படுத்தி ரயில்வே துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக இருக்கின்றது. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து ஆதி மதனகோபால்.